ஹலோ வணக்கம். ஸோ சொல்லுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கோம்.
ஜூம்
அது நீங்கள் வந்து தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க.
ஜூம்
இது வந்து இன்னொரு சேனலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நிறைய பேர் புதுசாக நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவி ஜோன்லேருந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்து பிடிச்சவங்களும் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே
நம்மளோட சேனல் இருக்கவங்களும் வந்துட்டு அப்போ இருக்கீங்க. நிறைய பேர் வந்து கருத்துலாம் சொல்லியிருந்தீங்க, நிறைய திட்டிலாம் போட்டிருந்தீங்க, என்ன வீடியோலாம் போடுறதில்லை அப்படின்ட்டு.
ஆமாம். இப்போ என்னன்னா அந்த பிக் பாஸ் முடிஞ்சதால் அப்போ நிறைய பெண்டிங் இந்த ஒர்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறதால வந்து கொஞ்சம் அப்படியே டிலே ஆகிட்டே இருக்கு. அப்படியே வந்து எப்படியாவது பிடிச்சிருவோம் நாங்கள்.
எனக்கு இன்னொரு ஒரு ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குது தெரியுமா?
தெரியாது.
தூக்கம், செம்ம தூக்கம் வருது அப்படியே.
ஆமாம், ரொம்ப அதுவுமே நடுவில் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓ
தூங்கி தூங்கி ரொம்ப தூக்கமே இல்லை. ரெண்டு மணிக்கு தான் தூங்குறது. திரும்ப காலையில் வந்து ஆறு ஆறரைக்கெலாம் எந்திரிச்சிடுறது. இந்த மாதிரி மூணு மணிக்கெலாம் தூங்கியிருக்கோம். மூணு மூணே காலுக்கு இந்த மாதிரிலாம் வந்து அது ஒரு கதை, அது ஒரு
அது ஒரு அழகாய் அழகிய கனா காலம்.
பெரிய ஸ்டோரி. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து எவ்வளோ சோகமாக இருக்கும் இல்லையோ, எங்களுக்கு வந்து ரொம்ப சோகமாக இருக்கும். ஏன்னா அது காலையில் வந்து அது
அவளுக்கு ஒரு சோகம் இருந்தாலும் எனக்கு எவ்வளோ பெரிய சோகம் தெரியுமா?
அதான் ஒன்னே தான் ஒன்று தான் மெயினாகவே சொல்கிறேன்.
ஏன்னா இவங்க வந்து காலையில் வந்துச்சு சமையல் பண்ணுறது அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வருவாங்க.
ம்
நான் முழிக்கிறதே பிக் பாஸ் மூஞ்சில தான்.
ஆமாம், பிக் பாஸே யாரும் பார்த்தது இல்லை, பிக் பாஸ் மூஞ்சில முழிப்பேன்னு.
தூங்கும் போது முழி, அதாவது லாஸ்ட் பிக் பாஸ் நிகழ்ச்சி.
ஆ காலையில் பார்த்தீங்கன்னா இது போல் அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால நிறைய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பிஸ்னஸுமே பாதி வந்து அப்படியே பெண்டிங்லேயே போச்சு. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஆனால் நிறைய வந்துட்டு பெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து திட்டுறதும் புரியுது. சரி ஓகே, இப்போ வந்து புரியுது புரியுது.
திட்டுறது புரியுதா? ஏன் அவங்க என்ன இங்கிலீஷ்ல போட்டதாங்க புரியாமல் இருக்கிறதுக்கு?
அந்த இல்லை, இப்போ பேசும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே மைண்டில் திட்டுவாங்கல்ல ம் அப்படின்ட்டு அந்த மாதிரி.
ஆ ஓ ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் வந்து இது எத்தனை வருஷத்தோட வெற்றி, நாலஞ்சு வருஷம் அப்படி சொல்லலை, ஸ்டார்டிங்லேருந்தே சொல்கிறேன்.
மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும்.
அந்த அவ்வளோ ஏன்னா நடுவில் பெருசாக வந்து அப்படியே அது அந்த சேனல் க்ளோஸ் ஆகி அது கூட இருந்த லிங்க் சேனல் எல்லாமே க்ளோஸ் ஆகி அது கூட லிங்க் பண்ண சேனல்லாம் க்ளோஸ் ஆகி எல்லாமே.
ஆறு வருஷம் வெற்றி.
அதுக்கப்புறம் இந்த sivi family vlog வந்துட்டு நாங்கள் அது ரீச் இப்படி கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அது சரல்னு நல்லா வந்துருச்சு.
ஆக்சுவலாக sivi family vlog முன்னாடி வந்துட்டு sivijunction மீடியா வச்சுருந்தோம்.
ம்
எவ்வளோ பேர் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் வந்து நம்ம சேனல் இப்போ எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, அவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது.
அதில் நிறைய பேர் இப்பயுமே பார்த்துட்டு ஏன் உங்கள் சேனல் தான் ரொம்ப நாளாக தேடி வச்சிருக்கு, இப்போ தானே எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இப்பயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதே போல் நம்ம சேனல்லையும் ஒரு விஷயம் அந்த
நம்ம சேனலையும் பண்ணிடுங்க.
இரு சொல்கிறேன். அந்த இப்போ நம்ம சிவி ஜோனுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் வந்திருக்கு, அதே போல் வந்து நம்ம sivi family vlog-க்கும் வரணும்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதுக்கு நீ ஒழுங்காக வீடியோ போட்டு தொலைவா முதல்ல, என்னை திட்டுவாங்கன்னு சொல்கிறேன். சரி ஓகே, ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இது வந்து நாங்கள் கையில் பிடிச்சிட்டோம்.
அதான்
எடுத்து காட்டுக்க.
ஸோ சிவி ஜோனோட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு நமக்கு வந்துட்டு சில்வர்.
ரெக்கக்னேஷன் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்,
வாங்க அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். தான் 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 தான். வெள்ளை அதில் இருக்குது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா டான் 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 டான். சே, எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டில் எத்தனை பேரோட தவ வாழ்க்கை, ஆ கனவு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்க.
கனவு.
இப்படி ஃபோட்டோ எடுக்கலாம், இப்படி ஃபோட்டோ எடுக்கலாம், இப்படி வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். ஏன்னா இது நம்ம சொத்து, இது நம்ம சொத்து.
நான் ஃப்ரெண்டுக்கு வந்துருவா.
என்னது ஃப்ரெண்டுக்கு வரையா? ஸோ
என்ன ஒன்று சைஸு சின்னதாக போச்சு, ஆனால் கனமாக இருக்க மாதிரி இருக்குது.
சைஸ் சின்னது பண்ணிட்டாங்க, பரவாயில்ல விடுங்க. க்யூட்டாக இருக்கா இல்லையா?
ப ஃபஸ்ட்டு இந்த இந்த சைடு லென்த் இருக்கு பாருங்களா, இது வந்து பழசு நிறைய பேர் பார்க்கும்போது அது மெலிசாக அந்த மாதிரி இருக்குது, அகலமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
நல்ல கணம் தான்.
இது வந்து நல்லா தடிமனாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
எது எப்படியோ நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க.
ஆமாம், இது வந்து பொங்கலுக்கு வரும் நாங்கள் எதிர்பார்த்தோம். அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி வந்துடும் அப்படின்னாங்க. அதுக்காக அப்படி எப்படி டிலே ஆகி அதுக்கப்புறம் எப்படியோ போயிட்டு வாங்கிட்டு வந்துடும். வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்களாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அந்த சந்தோஷத்தை உங்ககிட்டயே வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை.
எங்கே ஒரு மோச்சம் நான் கண் கலக்கி.
ஆமாம், இது ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ இருந்தாங்க சப்ஸ்கிரைபரு?
எந்த பிஸ் பாஸ் இது?
நைன் நைன் ஸ்டார்ட் பண்ணும்போது எழுபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க.
எழுபத்தி ரெண்டாயிரம் நினைக்கிறேன்.
அப்போ நாங்கள் வந்து பேசிக்கிட்டது இந்த வருஷம் இந்த வாட்டியாவது வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அடிச்சிருவோமா, நமக்கு வந்து இதை வாங்கிருவோமா சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து இவர் வந்து ஃபஸ்ட்டு பேசும்போதே சொல்லுவார் லைக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை லைக் பண்ணிகிட்டே வந்து அதை கமெண்ட்ஸ்லேயே போடுவாங்க, உங்களுக்காக நாங்கள் லைக் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது.
அதை அதுலேயும் ஒரு சில பேர் இப்படி வந்து சப்ஸ்கிரைபர் பிச்சை எடுக்கிறியா, உனக்குலாம் நல்லா இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
இதில் வந்து பேசுறது இவர், எடிட் பண்ணுறது தான் நான். பிடி அவங்க நான் நிறைய பேருக்கு பிடிக்கும் பிடிக்காமலாம் இருக்கும்ல, அதில் வந்து என்னையெல்லாம் வந்து எடுத்து திட்டுவாங்க.
ஒன்று எப்போ எழுதி திட்டினாங்க.
ஆ அல்ல அந்த
இப்படிலாம் பேசக்கூடாது மக்களே, இதெல்லாம் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படி சொல்லலை, பிடிக்கலைன்னா திட்டுவாங்கல்ல, பிடிக்காதவங்க சொல்லுவாங்கல்ல,
ஆ என்ன சொல்லுங்கள். அதாவது ஃபேமிலி இழுப்பாங்களா அதை சொல்கிறா.
அந்த சொ அதை தான் சொல்கிறேன். என்னன்னா என்ன மட்டும் கிடையாது, தனியாக என்னையா இருக்கிறாங்க அந்த மாதிரி
ம் இவன் எடிட்டிங் பண்ணுற இவன் மூஞ்சே காமிச்சது அந்த சேனலில் போனதே இல்லையா?
அதுதான். அதை அப்படி சொல்லலை, நான் அப்படி அப்படி சொல்லலை, நான் இந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்
பிடிக்கல பிடிக்காதவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணும்போது ஒரு திட்டு திட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ இது வந்து
நீ எடுத்து
வெயிட்டே இல்லைல்ல, வெயிட் கம்மியாக தான் இருக்குது.
வெயிட் எதுக்கு நம்மளுக்கு?
ஏன் நீ தூக்கிட்டு, நான் இப்போ தான் கையில் எடுக்கிறேன் இதை, அதனால நீ தூக்கிட்டு இருக்கப்போ வெயிட்டாக இருக்கும் போல அப்படின்னு நினச்சேன்.
அப்படியா?
ஆனால் ரொம்ப இது என்ன சொல் கெத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே மாட்டி வச்சுருவோம். அடுத்தது அதே போல் எல்லோ கலரில் ஒன்று வாங்கணும், அதுதான் கோல்டு.
இல்லை எனக்கு தெரிஞ்சு வருஷம் வருஷம், அதாவது வருஷம் வருஷம் இல்லை, ரெண்டு லட்ச லட்சமாக மூ மூ ஒரு ஒரு சில்வர் பட்டன் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ வரும், கொடுப்பாங்க உனக்கு.
ஏ ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்படி தான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே சொல்கிற? அப்படி கிடையாது, அப்படின்னா ம் அப்படிதான்.
ஆ ஒரு லட்சம் அடுத்த பத்து லட்சமா? ஒரு சில சேனல்லாம் வந்து நிறைய சில்வர் ப்ளே பட்டன்லாம் அங்கங்கே மாட்டியிருக்காங்களே, அப்போ அதெல்லாம்.
அப்போ நிறைய சேனல் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா இருக்கும்.
ஓ சரி, அடுத்தது நம்ம வந்து நம்மளோட இலக்கு இந்த சேனல்லையும் வந்துட்டு நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும்.
சரி, ஓகே. ஆமாம், வாங்கணும். அதுக்கு நீங்கள் ஒழுங்காக வீடியோ போடணும்னு நீங்கள் சொல்வீங்க. கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். அதே போல் நம்மளுடைய sivi family vlogல இதுக்கே வச்சுடுவா. அதே போல் நம்ம sivi family vlogல வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சத்து மாவு, நலுங்கு மாவு எல்லாமே ஃப்ரெஷ் பேட்ச். இப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே அரைச்சி ரெடியாக இருக்குது. மிளகாத்தூளுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கு. ஸோ வேணுன்றவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்துட்டு ஐயோ ஏதோ சொல்ல வந்து டக்குன்னு மறந்துட்டேன்.
என்ன என்ன சொல்லு?
அதே போல் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இந்த பொங்கலால் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் டிஸ்பேச் பண்ணிடுவேன். நான் அது வாட்ஸ்அப்லேயே சொல்லிட்டேன், சொல்ல போகிறேன். உங்களுக்கும் வந்து இப்போ நேரடியாகவே சொல்லிடுறேன். ஸோ அவ்வளோதானா?
ஆ
ஸோ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். நாளைலேருந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வீடியோ வரும் கண்டிப்பாக.
நாளைக்கு
உங்கள் எல்லாரையுமே நாங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும் இன்னமும் ஆர்டர் பண்ணாமல் இருக்கீங்க?
பாய்.
ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குது பாருங்கள். கசகசா, பாதாம், இன்னும் நிறைய மூலிகைகள் போட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு மூலிகைகள் போட்டு நலுங்கு மாவு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்க. கல்யாணம் ஆக போகிற கேர்ள்ஸ், பெண் குழந்தைகள் உள்ள அம்மாக்கள் எல்லாரும் சீக்கிரம் வாங்க. இதில் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இதில் நான் என்னென்ன போடுறேன் பாருங்க. வெட்டி வேறு, அதிமதுரம், அதுக்கப்புறம் வந்துட்டு கடுக்கா, ஜாதிக்காய், இது எல்லாமே இடிச்சு. ஸோ கடுக்காலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொட்டை எடுத்துட்டு தான் போடணும். ஏன்னா கொட்டை வந்து பாய்சன் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தோல், ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, ரோஸ் பேட்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பலை, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான கஸ்தூரி மஞ்சளும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நலுங்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க.